தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த செய்திக்குள்ளாக வாழ்த்தி வரவேற்கிறேன். விசேஷமாக இன்றைக்கு மற்றவர்களுக்காக ஜனங்கள் திறப்பிலே நிற்கக்கூடிய அந்த ஒரு கலை குறைந்து கொண்டு வருகிறது சபைகளிலே, தேசங்களிலே. பரிசுத்த ஆவியானவர் விரும்பக்கூடிய ஒரு காரியம் சபைகளிலே எழுப்புதல், தேசம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் நாம் மன்றாட்டு ஜெப வீரர்களாக மாற வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். தேவனுடைய விருப்பம் அதுவாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப மிக முக்கியமாக நாம் விண்ணப்பம் இல்லை என்றால் நம்முடைய விண்ணவருடைய சித்தத்தை இந்த பூமியிலே நாம் காண முடியாது, செய்ய முடியாது. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் தான் எசேக்கியேல் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் வசனம் முப்பதிலே தேவனுடைய ஏக்கமாக இப்படி இருக்கிறது. எப்படி என்றால், நான் தேசத்தை அழிக்காதபடி திறப்பிலே நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன். ஆகையால் நான் அவர்கள் மேல் என் கோபத்தை ஊற்றுவேன். இன்றைக்கு தேவனுடைய கோபம் தேசத்திலே வராதபடி நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் திறப்பிலே நிற்க வேண்டும். மற்றவர்களுக்காக மன்றாட வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அதனால் தான் நான் ஒருவரையும் நான் மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று சொல்கிறார்கள். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய சித்தத்தை இந்த பூமியில செய்யக்கூடிய செய்ய வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொருவரும், ஆண்டவருடைய என ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று விரும்புகிற ஒவ்வொருவரும் மன்றாட்டு ஜெப வீரர்களாக மாற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஏனென்றால் நாம் நம்முடைய பிரச்சனைகளிலே கவனம் செலுத்திக் கொண்டே இருக்காதபடி நாம் தேசத்திற்காக, ஜனங்களுக்காக, அழிவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிற மக்களுக்காக நாம் திறப்பிலே நிற்க வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். ஜனங்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனாலே ஒவ்வொருவரும் எப்படி இன்டர்செசர் பிரேயர் வாரியராக மாற வேண்டும், மன்றாட்டு ஜெப வீரர்களாக மாற வேண்டும் என்று தேவன் பிரிய பிரியப்படுகிறார். ஹல்லேலூயா. அதனாலே தேவனுடைய பிள்ளைகளே, நாம் இன்றைக்கு தேவனுடைய இருதய துடிப்பாகிய என அந்த மன்றாட்டு மற்றவர்களுக்காய் மன்றாடக்கூடிய அந்த ஜெப வீரர்களாக மாறுகின்ற பொழுது தேசம் என்ன வந்து நம்முடைய இரட்சகரை காணும், ரட்சிப்பு தேசத்தில் உண்டாகும், தேசத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாகக்கூடியதாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்படி என்றால் நாம் நாம் நம்மற்ற ரட்சிக்கப்படாத ஜனங்களோடு கூட நாம் என்னன்னாக்கா தேசத்தை கர்த்தருடைய வருகையில கொண்டு வர முடியும். தேச தேவ பரலோகத்திலே நாம் இந்த ஜனங்களோடு கூட தேவனை துதித்து ஆராதிக்க முடியும். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால் தான் வேதத்திலே எடுத்துக்கொண்டால் எஸ்தர் புத்தகம் பைபிளிலே இந்தியாவுக்கு குறித்து இந்த தேசம் என்று எஸ்தர் புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்காக, இந்திய தேசத்துடைய மக்களுக்காக எஸ்தரும் மொர்தெகாயும் மொர்தெகாயாகவும் மன்றாடினார்கள் என்றால், அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இரண்டாயிரம் வருடங்களுக்கு அப்புறமாய் என நாம் இருக்கிற நாம் நாமும் தேசத்திற்காக மன்றாட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. மன்றாட்டு அந்த ஜெப ஆவி நம் இருதயத்தில் ஊற்றப்படணும். தேசம் தேவனை காணும், தேசத்தில் எழுப்புதல் உண்டாகும். ஆமென், ஹல்லேலூயா. அதற்கு பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் ஒவ்வொருவரும் மன்றாட்டு ஜெப வீரர்களாக எழும்ப வேண்டும்.